வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம் சேரன் மகாதேவி முக்கூடல் இரண்டு ஊருக்கும் நடுவில் இருக்கிற அரியநாயகிபுரம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இதோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். கோயில் முன்னாடி பெரிய தெப்பக்குளம் இருக்குது. இதை சிவபுஷ்கரணி தெப்பக்குளம்னு சொல்கிறாங்க. இது போக கபிஞ்சல தீர்த்தம்னு கோயில் உள்ள ஒரு கிணறு இருக்குது. அது போக தாமிரபரணி ஆத்தங்கரையில் பைரவ தீர்த்தம்னு ஒரு தீர்த்த கட்டமும் இருக்குது. மொத்தம் 3 தீர்த்த கட்டம் இங்கே இருக்குது. சரி வாங்க, இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னு பார்ப்போம். அந்த காலத்தில் ஒரு அந்தணர் தாமிரபரணி நதிக்கரையில் வந்துட்டு இருக்காரு. அங்கே ஒரு சில பசங்க, சின்ன பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையனை மட்டும் கூப்பிட்டு, நீ வருங்காலத்தில் பெரிய ஆளாக வருவப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு அந்த பையன் சிரிக்கிறான், போங்க சாமி அப்படின்ட்டு. அதுக்கு அந்த அந்தணர் வந்து, சரி நான் சொன்னபடியே நீ பெரிய ஆளாக ஆயிட்டேன்னா நான் எழுதி கொடுக்குற ஓலைச்சுவடியை யார் கொண்டு வந்தாங்களோ அவங்கக்கிட்ட அவங்க வேணுங்கிறத நீ செஞ்சு கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சிறுவனும் சரின்னு சொல்லிட்டு ஓலைச்சுவடியில் கையெழுத்துடுதான். அந்த சின்ன பையன்தான் வருங்காலத்தில் நாயக்கர் மன்னர் காலத்தில் காசிநாத நாயக்கர் அமைச்சரவையில் முதன்மை மந்திரியாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவரோட பையனான கிருஷ்ணப்ப நாயக்கருக்கும் அவரோட பையனான வீரப்ப நாயக்கர், அதாவது பேரனுக்கும் இவர் தான் முதன்மை மந்திரியாக இருந்தார் அவர் காலத்துலேயும். அப்போது அந்த அரசவைக்கு வறுமையாக ஒரு அந்தணர் வந்திருந்தார். அவர் அமைச்சரை பார்க்கணும்னு சொன்னோன்னே அமைச்சரை பார்க்க வச்சாங்க. அவர் கையில் இருந்த ஓலைச்சுவடியை கொடுத்து, இது எங்கள் அப்பா கொடுத்தது, இதை கொடுத்து உங்ககிட்ட என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லுவார். அமைச்சருக்கு ஒன்றுமே புரியல. ஐயா நீங்கள் யார் என்னன்னு எனக்கு ஒன்றும் புலப்படலை அப்படின்ட்டு அமைச்சர் சொல்லுவார். அதுக்கப்புறம் அவர் கையில் இருந்த ஓலைச்சுவடியை வாங்கி பார்ப்பாரு. அதுக்கப்புறம் தான் அவரோட சின்ன வயசுல நடந்த நிகழ்வு அவருக்கு ஞாபகம் வரும். ஆமாம் ஐயா, உங்கள் அப்பா பெரிய மகான், அவர் சொன்னபடியே நான் பெரிய ஆளாயிட்டேன், இதை எழுதி கொடுத்தது நான் தான், உங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே அமைச்சரவையில் இருந்த எல்லாரும் பயப்படுவாங்க, என்னமோ வேண்டாம் ஏடா கூடமாக கேட்டுறக்கூடாதேன்ட்டு. அப்போ அந்த அந்தணர் வந்து, தாமிரபரணி நதிக்கரையில் எனக்கு ஒரு கிராமம் வேணும், அதில் ஒரு சிவாலயம் கட்டி கொடுக்கணும், அதில் அந்தணர்களை பூஜை செய்யறதுக்கு பணி நியமத்தணும் அப்படின்ட்டு சொல்லுவார். அவ்வளோதானே, இடத்த காட்டுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கேன்ட்டு மந்திரியும் வாக்கு கொடுப்பாரு. அப்படி அந்த அந்தணர் காட்டின இடம்தான் இந்த அரியநாயகிபுரம். இந்த அரியநாயகிபுரம் முதல்ல காட்டாத்தி காடாக இருந்துச்சு, அதாவது ஆத்தி காடாக இருந்துச்சு. அந்த காட்டில் சிவன் கோயிலை எழுப்பி அதுக்கு கைலாசநாதர் சிவகாமி அம்பாள்னு பெயர் சூட்டினாங்க. கோயிலை சுற்றி ரத வீதிகள் உருவாச்சு, கிராமங்களும் உருவாச்சு. அந்த கிராமத்துக்கு சிவனோட பெயரையே, அதாவது கைலாசநாதரோட பெயரையே கைலாசபுரம்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் சிவகாமி அம்மாள்னு இருந்த அம்பாள் பேர் வந்து அரியநாயகி அம்மன் ஆச்சு. அதாவது அரியநாயக முதலியார் மூலமாக உருவான அந்த கிராமத்துக்கு அவரோட நினைவாக அந்த அம்மனுக்கு அரியநாயகி அம்மன்னே வச்சாங்க. அதுக்கப்புறம் கைலாசபுரமாக இருந்த அந்த ஊர் அரியநாயகிபுரம்னா மாறிட்டு நாள் பட நாள் பட அப்படியே மருவிட்டு. கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வலது பக்கம் நடராஜர் சபை இருக்குது. கோயிலுக்கு வெளியே பிரகாரத்தில் பெரிய கிரவுண்டு மாதிரி இடம், கலையரங்கம் நிகழ்த்துறதுக்கான ஸ்டேஜ் எல்லாமே இருக்குது. காட்டாத்தி வனமாக இருந்த இடத்துல இந்த கோயில் கட்டினதுனால இந்த கோயில் ஸ்தல விருட்சமும் காட்டாத்தி மரம் தான் உள்ளே இருக்குது. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறை பெருசாக எழுதி போட்டிருக்காங்க. இந்த கோயில் ஆதி நவ கைலாயத்தில் இரண்டாவது இடம்னு சொல்லுவாங்க. முதல் இடம் வந்து பிரம்மதேசம், பிரம்மன் கூடியது. இந்த இடம் வந்து பைரவர் கூடியது. அதுக்கான பைரவரோட நிகழ்ந்த ஒரு வரலாறுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சங்கரன்கிற ஒரு அந்தணர் தன்னோட மனைவியான மாளிகாவோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவங்களுக்கு பிள்ளை பேர் இல்லை. ரொம்ப நாள் ஆகியும் பிள்ளை பேர் இல்லை. ஊர் மக்கள்லாம் பழிச்சு ஒரு மாதிரி பேசுறதை கேட்டு மனசுடைந்த அந்த மாளிகாங்கிற பொண்ணு இந்த கோயில் கருவறை கிட்ட போய் சீட்டு எழுதி போட்டு பார்த்துருக்காங்க, பூ போட்டு பார்த்துருக்காங்க. அதில் அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டு வந்திருக்கு. உடனே தன்னோட தங்கையான இந்துமதியை தன்னோட கணவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்காரு. அந்த இந்துமதிங்கிறவங்களும் பெரிய சிவபக்தை. அதாவது தினமும் 108 சிவலிங்கம் மண்ணால் பிடிச்சி பூஜை செஞ்சு அதை தாமிரபரணி நதியில் விடுவாங்க. அந்த அளவுக்கு பெரிய சிவபக்தை. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சிவலிங்கம் 1 லட்சத்தை தாண்டும் போது அவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாச்சு. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தது. அந்த பையனுக்கு சுகன்ட்டு பேர் வச்சு மகிழ்ந்தாங்க. அவனும் நல்லா வாழ்ந்து வந்தான். அவங்களுக்கு பருவ வயது வந்தோடனே கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அவன் வளர்ந்தோடனே அவனுக்கு சுசீலைங்கிற பெண்ணை கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. இதெல்லாம் பார்த்துட்டே இருந்த மாலிகா அவங்களுக்கு இந்த பையன் மேலே பெரிய வெறுப்பு உண்டாச்சு. தனக்கு பிள்ளையே இல்லையே, ஆனால் அவங்களுக்கு பிள்ளை இருக்கேன்ட்டு அந்த கோபம் முத்தி போய் ஒரு நாள் அந்த பையனை கொலையும் பண்ணியிருந்தாங்க. கொலையும் பண்ணிட்டு அவனோட சடலத்தை கொண்டு போய் ஆத்தங்கரையில் வீசியிருந்தா. தன்னோட கணவனை காணுன்ட்டு பதறிய சுசீலை ரத்தக்கரையை பார்த்துட்டு அவங்க அம்மாட்ட, அதாவது மாமியார்ட்ட போய் சொல்கிறான். அவளும் இது சிவன் கொடுத்த குழந்தை, நம்ம சிவன்ட்டே முறையிடுவோன்னு கோயிலுக்கு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கோயிலில் அழுது புலம்பி மன்றாடினதை பார்த்து மனசு இறங்கின சிவன் அவர் முன்னாடி காட்சி தராரு. உடனே பைரவரை கூப்பிட்டு இது என்ன ஏதுன்னு பாரு அப்படின்ட்டு பைரவருக்கு கட்டளை இடுதாரு. நீ எப்பவும் சிவ பூஜை செய்கிற இடத்துக்கு போ அப்படின்னு பைரவர் இந்துமதியை பார்த்து சொல்கிறாரு. அங்கே போய் நீ பூஜை செய்யின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பூஜை பண்ணி அந்த 108 லிங்கத்தை ஆற்றுல விடுறப்ப பின்னாடி வந்து அவனோட பையன் குரல் கேட்டுச்சு, அம்மா அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் அந்த பையன் நடந்த முழு கதையையும் அவங்க அம்மாட்ட சொல்கிறான். அதனால் கோபம் கொண்ட பைரவர் அந்த பெண்மணி, அதாவது மாலிகாவை வதம் பண்ணதுக்கு கிளம்புறாரு பைரவர். அப்போ சிவபெருமான் காட்சி தந்து மன்னித்தருளு, அவளும் என்னோட சிவபக்தை தான் அப்படின்ட்டு மக்கள் முன்னாடி எல்லாருக்கும் காட்சி தந்து மறைகிறாரு. இது ஒரு பெரிய வரலாறாக இங்கே சொல்லுதாங்க. இந்த நிகழ்வு நடந்த இடத்த தான் இப்போ பைரவ தீர்த்த கட்டம்னு தாமிரபரணி நதிக்கரையில் இருக்குது. கோயில் உள்ள கைலாசநாதர், வலது புறத்தில் பெரிய அரியநாயகி அம்மன் இருக்காங்க. அதுக்கு இடது புறத்தில் தனி சன்னதியில் காமாட்சி அம்மனும் சிவக்கொழுந்துநாதருங்கிற சிவலிங்கமும், அதாவது தனிச்சன்னதி கோயிலுக்குள்ளேயே ரெண்டு கோயில் இருக்க மாதிரி இருக்குது. எல்லா கோயில்லையும் நால்வர் சன்னதி இருக்கும். இங்கே சேக்கிழாரையும் சேர்த்து ஐவர் சன்னதின்ட்டு 5 பேரும் இருக்காங்க. இந்த கோயிலில் ஒரு அம்மன் பக்தை நட சாத்திட்டு இருக்கப்போ வந்திருக்காங்க. அம்மனை பார்க்க முடியலையே அப்படின்ட்டு கதவு துவாரம் வழியாக பார்த்துருக்காங்க. அம்மா தாயேன்ட்டு கைகூப்பி வணங்கியிருக்காங்க. அப்போ கோயில் உள்ள இருந்து என்னம்மா சொல்லு, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்ட்டு வாய்ஸ் வந்திருக்கு. அதை பார்த்து செலுத்து போன அந்த அம்மா அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு அதிகமாக வர ஆரம்பித்தாங்க. தன்னோட சொத்து பத்துக்களையும் இந்த கோயிலுக்கே தானமாக கொடுத்ததா செவிவழி கதைகள் இருக்குது. கோயில் பின்னாடி இடது பக்கம் கன்னிமூல கணபதியும் வலது பக்கம் முருகரும், அது போக சுற்றி வரப்ப காசிநாதர், சொக்கநாதர் போன்ற சிவபெருமான்களையும் பார்க்கலாம். உள்ள ஸ்தலபரமான காட்டாத்திய மரமும் இருக்குது. கீழே பலிபீடம் மாதிரி வச்சுருக்காங்க, சாஸ்தாவாக இருக்கும். கோயில் கிராமத்தில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியல. ரொம்பவே விசேஷமான கோயில். தைப்பூச திருவிழா இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். தேரோட்டமும் அப்போ தான் நடக்கும். கோயில் டைமிங் காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரை இருக்கும். சாயங்காலம் 5 மணிக்கு நடத்துறது 7 மணி 8 மணி வரை இருக்கும். பக்தர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்க. மேலும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.